அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பண்டரிபுரத்தில் புண்டரீகன் என்கின்ற ஒரு கிருஷ்ண பக்தர் இருந்தார். இளைஞர் தம்முடைய வளர்ப்பு தாய் தந்தையரை பேணுவது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு சேவை செய்வது என்பதை தன்னுடைய தலையாய கடமையாக அவர் ஆற்றி வந்தார். அதன் கூடவே கிருஷ்ணா கிருஷ்ணா என்று நாமஜபம் செய்து கொண்டிருப்பார். அன்னையும் தாயும் முன்னறி தெய்வம் என்ற கூற்றுக்கு ஏற்ப தாய் தந்தையர், அவர் வளர்ப்பு தாய் தந்தை தான் என்றாலும் கூட தம்மை வளர்த்து ஆளாக்கி மனிதராகிய காரணத்தினாலே அவர்களுக்கு சேவை செய்வதிலேயே முழு ஈடுபாடு கொண்டு வந்தார். இப்படி இவருடைய ஈடுபாட்டை பக்தியையும் சோதிக்க விரும்பிய கிருஷ்ண பகவான் ஒரு நாள் இவர் இல்லத்துக்கு வந்து, புண்டரீகா நான் வந்திருக்கிறேன், என்னை கவனி என்று சொல்லுவார். சற்று பொறும், என் தாய் தந்தைக்கு ஆற்ற வேண்டிய என்னுடைய வேலைகளை முடித்துவிட்டு வந்து உங்களை கவனிக்கிறேன் என்று சொல்லுவார். உனக்கு அப்பா அம்மா முக்கியமா இல்லை நான் முக்கியமா என்று கிருஷ்ணர் கேட்பார். அதற்கு புண்டரீகன் சொல்லுவார், எனக்கு தாய் தந்தை இப்போது முக்கியம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை முக்கியம், அதை செய்துவிட்டு உம்மை வந்து சந்திக்கின்றேன், அதுவரை நீங்கள் பொறுத்திருங்கள் என்று சொன்னதுதான் காரணம். அன்றைக்கு அங்கே பண்டரிபுரத்திலே கிருஷ்ணன் இடுப்பிலே கையை வைத்து நின்ற கோலத்திலே காத்திருந்தார் புண்டரீகன் வருகின்ற வரையிலே. அந்த வகையில் தான் இன்றும் பார்த்தால் பண்டரிபுரத்திலே பண்டரிநாதன் இடுப்பிலே கையை வைத்து நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கின்றார். இப்போ இந்த கதை சொல்வது என்ன என்றால், நாம் செய்ய வேண்டிய அன்றாட கடமைகளை, பணிகளை, செயல்களை இறைவனுக்கு வணக்கமாக செலுத்தி அதை முழுமையாக ஈடுபட்டு ஆசாபாசம் இல்லாமல், பற்று அல்லது சுயலாபம் என்று எதிர்பார்க்காமல், அதை நிஷ்காமிய கர்மம் என்று சொல்லுவார்கள். பற்றற்று செய்ய வேண்டிய முறைப்படி அதை ஒரு வணக்கமாக, வழிபாடாக, தவமாக செய்து வந்தால் அதைவிட சிறப்பான செயல் எதுவும் இருக்க முடியாது என்றுதான் புண்டரீகனுடைய இந்த வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. இந்த கருத்தை தான் நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறளிலே சொல்லுகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றல்லார் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு.
என்று தவம் என்ற அதிகாரத்தினுடைய 266வது குறளிலே வள்ளுவம் இப்படி நமக்கு வழிகாட்டுகிறது. அதாவது தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். தவம் செய்தல் என்றால் எது நம்முடைய செயலோ கர்மமோ அல்லது கடமையோ, செய்ய வேண்டிய நித்திய கடமை, அன்றாட பணிகள் எது இருக்கின்றதோ அவற்றை முறையாக செய்வதுதான் தவம் ஆகும். அல்லது தவசிகள் என்பவர்கள் அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை வழுவாது, நாள் தவறாது, சாக்கு போக்கு சொல்லாமல் முழு ஈடுபாட்டோடு அவர்கள் செய்வார்கள். அதில் விருப்பு வெறுப்பு, கஷ்ட நஷ்டம், சலிப்பாக இருக்கிறது என்று எவ்விதமான உணர்ச்சிகளை உள்ளே புகுத்தாமல் விலகிய மனப்பான்மையில், தெய்வத்துக்கு அர்ப்பண மனப்பான்மையில் செய்ய வேண்டிய கடமையை செய்வது என்பது அதுவே தவம் ஆகும். அப்படி செய்கின்ற பொழுது வருகின்ற துன்பத்தை கூட ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து செய்ய வேண்டிய பணியை இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்தல் தவம் ஆகும். அப்ப தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், அல்லது தம் கர்மம் யார் செய்கின்றார்களோ அவர்கள் தவம் செய்கின்ற ஆவார்கள் என்று வள்ளுவர் சொல்கின்றார். மற்றல்லார், மற்றவர்கள் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு என்று சொல்கின்றார். அவம் என்றால் வீணாக போவது. அவம் செய்வார், வீணான காரியங்களை செய்வார். ஏன் வீணான காரியம் செய்கிறான்னு சொன்னால் ஆசையின் பால் பட்டு, ஆசாபாசங்கள் ஈடுபட்டு, பேராசைப்பட்டு, இது வேண்டும் அது வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்திலே செய்ய வேண்டிய கடமையிலிருந்து நகர்ந்து வந்து தடம் புரண்டு பல்வேறு காரியங்களை செய்து வீணாக போவார்கள் என்று சொல்லுகின்றார். இப்போ வள்ளுவர் சொன்ன இந்த குறளுக்கும் புண்டரீகனுடைய இந்த உதாரணத்துக்கும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தால், புண்டரீகன் கிருஷ்ண பக்தன், கிருஷ்ணா கிருஷ்ணா என்கின்ற அந்த தியானத்தில் ஈடுபடக்கூடியவன் தான். கிருஷ்ண தரிசனம் என்பது எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை தான். பகவானே காட்சி கொடுக்க வருகின்றார் என்றாலும் இந்த பகவான் கொடுக்கின்ற காட்சியை கூட ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போதைக்கு நான் என் கடமையை முதலில் செய்வேன், அதை முடித்துவிட்டு உம்மை பார்க்கின்றேன், ஏனென்றால் தெய்வமே உம்மை இந்த கடமை மூலமே பார்க்கின்றேன் என்கிற மனப்பான்மை இருக்கிறது புண்டரீகனுக்கு. அப்போ துறவு என்று இந்த அதிகாரத்திலே இந்த குறள் சொல்கின்ற வள்ளுவர், துறவி எனப்பட்டவன் ஏதோ கஷாயம் அணிந்து, காவி உடை அணிந்து, வெளிவேஷத்திலே மாற்றம் செய்து கொண்டு, தோற்றத்திலே மாற்றம் செய்து கொண்டு தனியே ஒதுங்கி இருப்பது என்பது அவசியமில்லை. உங்களுடைய கடமைகளை, அன்றாடம் செய்ய வேண்டிய கடமைகளை, செய்ய வேண்டிய அந்த பணிகளை நீங்கள் பற்றற்று முறைப்படி தெளிவாக விடாமல் செய்தால் நீங்களும் தவசிக்கு ஒப்பானவர்கள் தான், தவம் செய்வதற்கு ஒப்பானது தான் என்று வள்ளுவர் சொல்கின்றார். இந்த வள்ளுவம் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை தான் கீதையிலே கண்ணன் மிகச் சிறப்பாக சொல்லுகின்றான். தம் தமக்கு உரிய கர்மத்தில் மகிழ்ச்சி அடையும் மனிதன் நிறைநிலை எய்துகிறான் என்று பகவத்கீதை 18வது அத்தியாயத்திலே 45வது ஸ்லோகத்தை சொல்கின்றார். இப்போ எவரெவர் தனக்குரிய கடமைகளை, கர்மா என்பது செய்ய வேண்டிய அந்த கடமைகளில் மகிழ்ச்சி அடைகின்றானோ, விருப்பு வெறுப்பின்றி ஆனந்தமாக எவன் ஈடுபடுகின்றானோ அவன்தான் உள்ளத்திலே நிறை நிலை அடைகின்றான், பூரணத்துவம் அடைகின்றான் என்று சொல்லுகின்றார். இப்போ வள்ளுவர் சொன்னதும் கீதையிலே கண்ணன் சொல்வதும் ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மகாபாரதம் என்ன சொல்லுதுன்னா, தனக்கு உண்டான தர்மத்தில் நிலைத்து இருப்பதே தவம் என்று சொல்லப்படுகிறது என்று மகாபாரதம் சொல்கின்றது. தாம் எதை செய்ய வேண்டுமோ அதை வழுவாது, அதாவது தவறாது முறைப்படி செய்வதுதான் தவம் என்று மகாபாரதம் சொல்கின்றது. அப்போ மகாபாரதம் சொன்னதைத்தான் பகவத்கீதை சொன்னதைத்தான் வள்ளுவம் சொல்கின்றது. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் என்று சொல்கின்றது. அப்படியானால் திருவள்ளுவர் முழுக்க முழுக்க தன்னுடைய சிந்தனையிலே சனாதனத்தில் தோய்ந்திருந்தார், திளைத்திருந்தார், மூழ்கியிருந்தார். வேதமும் வேதாந்தமும் என்ன கருத்தை சொல்லியதோ அந்த கருத்துக்களை எல்லாம் அழகாக இரண்டு அடியிலே நாம் புரிந்து கொள்வதற்காக எளிமையாக கொடுத்தார் என்று உணர்கின்றோம். ஆகவே வள்ளுவம் என்பது பாரதியம்தான், பாரதியத்தை தான் வள்ளுவம் சொல்கிறது என்று இந்த குறள் நமக்கு உணர்த்துகிறது. அவ்வகையிலே நாம் திருக்குறளை படித்து மேன்மையடைவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.